இருப்பூர் கோவிந்தநாயக்கன்பட்டி பகவதி அம்மன் கோயில் மாடு. டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. ஒரே ஆளு, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. சூப்பர் சூப்பர். ஆச்சரா ஆச்சரா. டை ஆத்தாடி ஆத்தா உழுகுதுடா. இந்த காட்டை உழுகுது, காட்டை உழுகுது. ஏ ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான். ஆளுடா ஆளுடா. Super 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 super. ஆறுமடா நோரிக்கை எடுக்குதியா, நோரிக்கை எடுக்குதியா.
களம் அதிருதியா, களம் அதிருது.
புதுக்கோட்டை மாவட்டம் இருப்பூர் கோவிந்த நாயக்கன்பட்டி பகவதி அம்மன் கோயில் மாடு.
நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. சூப்பர்யா சூப்பர்யா
சூப்பர்யா, செம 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 செம. காணா புதுப்பட்டியே ஆதரதப்பா, காணா புதுப்பட்டியே ஆதரது.
சூப்பர்யா, நொறுக்குதியா. கயிறு போடாத, கயிறு போடாத, கயிறு போடாத.
தம்பி என்னப்பா அப்படி? அருமையான விளையாட்டு, அருமையான விளையாட்டு.
ஏய் சிண்டா கண்ணா கயிறு போடாத. டேய் போயா.
புதுக்கோட்டை மாவட்டம் இருப்பூர் கோவிந்த நாயக்கன்பட்டி பகவதி அம்மன் கோயில் மாடு. ஐயப்பா ஆறுமடா நோண்டுதுடா, நோண்டி எடுக்குதா. கரட்டு காட்டுக்கு முரட்டு மம்பட்டி, கரட்டு காட்டுக்கு முரட்டு மம்பட்டி. தம்பி ஆள் இல்லையா? மாடு வெட்டி விட்டது. கயிறு ஓட்டுப்பா, கயிறு ஓட்டுக்க.
பொன்னமராவதி சார் ஸ்கிரீன் பிரிண்டிங் சார்பா வந்த மாடு. குளமங்கலம் மலைய கோயில் jallikattu கமிட்டி தலைவர் சுப்பையா தேவர் மாடு. வடக்கு வாசல் கோவில் மாடு.
அப்படியே பிடிச்சிட்டு போயிருங்கப்பா நண்பா.
வடக்கு வாசல் கருப்பர் கோவில். ஏய் வீர தமிழச்சி விடுங்க, வீர தமிழச்சி விடுங்கய்யா.
வானப்பட்டி
ஆனா வீர தமிழச்சி விடுங்கய்யா.
வீர தமிழச்சி, ஏ தங்கச்சி மாடு, ஏ தங்கச்சி மாடு.
தமிழச்சி ஓரமா ஏய்
இந்த வாடு பண்ற உலகத்துல ஆம்பளை தான் மாடு வளர்க்க பார்த்திருக்கேன், பொம்பளை பிள்ளையே மாடு வளர்க்க.
சூப்பர்யா, வீர தமிழச்சி மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
வீர தமிழச்சி மாடு ராசு மாடு.
தங்கச்சி Super super super.
Sivaraman மாடு, நியூஸ் தமிழ் சிவராமன் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டின் பேர் சிட்டு. மாடு வெற்றி பெற்றது. பாத்துங்க, மாடு வெற்றி பெற்றது. இனி அதை வாசிங்க, தயவு செய்து போங்க. Super super super. மாடு வெற்றி பெற்றது தம்பி. அதே கைதி மாடு.
கைதி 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 மாடு வெற்றி.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் ஆர் பழனியப்ப கோணா மாடு. வீரா வீரா
வீராயா வீரா வீரா வருது. வீரமுள்ள வீரா வருது.
வீரா வருதா? ஆயிரா ஆயிரா. Super super.
அற்புதம்டா, சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வக்கீல் பாண்டியராஜனை உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாடு புடி மாடு.
அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
புதுப்பட்டி வக்கீல் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு செல்வம் சாமியாடி மாடு.
வக்கீல் பாண்டியராஜ வீட்டுக்கு வந்த மாடு. வக்கீல் பாண்டியராஜ வீட்டுக்கு வந்த மாடு.
மாட்டின் பேர் மெண்டல் காரி.
வழக்கறிஞர் சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்.
மாட்டின் பேர் மெண்டல் காரி.
வழக்கறிஞர் பாண்டியராஜ வீட்டுக்கு வந்த மாடு.
மாடு புடி மாடு.
மாடு பொடி கொஞ்சம் அதிவேகமாக மாடுகளை விடுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் வேகப்படுத்துங்க, கொஞ்சம் வேகப்படுத்துங்க, கொஞ்சம் வேகப்படுத்துங்க.
உலகம்பட்டி PVK Vellachami மாடு. கணவாய் கருப்பு மாடு. இது கருப்பு, இது நெருப்பு. தொட்டு பாரு, தொட்டிட்டாரு.
சூப்பர் சூப்பர்.
மாடு புடி மாடு. கொன்னப்பட்டி லட்சுமண மாடு. மாடு புடி மாடு.
ஒரே ஆள் பிடி. சூப்பர் மாடு. அருமை அருமை. அழகுடா. விட்டுறா தம்பி, விட்டுறாதீங்க.
மாடு புடி மாடு.
மாடு புடி மாடு.
பிதாவூர் செல்வகுமார் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி விடுறது.
அட வாங்குங்கப்பா.
மூர்த்தியின் சேதியா
அண்ணே
மாடு புடி மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரே ஆளு. செவல புல்லட்டு, செவல புல்லட்டு. ஆறு மணா, ஆறு மணா. டை டை டை. நொறுக்குது நொறுக்குது. தம்பி அங்க போய் பிடிக்காத. மாடு வெட்டி விட்டுது, மாடு வெட்டி விட்டுது.
வேந்த
ஓடி போ. ஆளுடா ஆளுடா. சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அதிமுக ஒன்றிய
டை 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 டை. நொறுக்குதா நொறுக்குதா. வீரர்களே வீரர்களே. டேய் ஒரு ஆள் பிடிடா. டேய் கயிறு எங்கடா போடுற? விட்றா தம்பி, விட்றாங்க. பெரிய ரவுண்டா விட்டா கழுத்துல கயிறு போட்டுருக்கீங்களா?
ஏய், கயிறுலாம் போடக்கூடாது உள்ள.
யாரு லூசு பே?
சிண்டாவுக்கு இடையில கவர் போடக்கூடாது.
ஏய் கழுத்தை பிடிக்காத. மாடு பிடி மாடு.
மாடு வருதியா? மாடு ஊர்காவல் படை யோகேஷ் வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
செவல வருது, செவல வெற்றி பெற்றது.
சூப்பர் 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 சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
வழக்கறிஞர் வாசி மாடு வெற்றி பெற்றது. மேலப்படை ராஜா சண்டியர் கிளம்பிட்டாரு, வெற்றி பெற்றார்.
மலைக்குப்பட்டி சண்டியர் அருண்மணியா மாடு வெட்டி விட்டது. என் தங்கச்சி மாடு வந்துருச்சு. பிடி. அருமை அருமை.
கண்டியானத்தம் அழகேசன் வீட்டிற்கு
மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறது.
குடிச்சுப்பார் தொட்டுப்பார். பிடாரம்பட்டி காவல் தெய்வம் வெற்றி பெற்றது.
முன்னாள் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
பிடாரம்பட்டி
மாடு வெட்டி விடுறது.
வீரா வீராங்க.
வீரா லோக்கல் மாடு.
அடா அடா சாட்டி கொடுக்குதுங்க.
ஆளுடா ஆளுடா. Super super super. மாடு பிடி மாடு.
ஆடா சூப்பர்யா, ரோசாப்ப குலுங்குதியா. அடா மாடுபடி வீரர் அருமையா, அற்புதம்யா, அற்புதம், அழகுயா.
அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு உள்ள உள்ள மாடு உள்ள வருது,
டை டை டை. போச்சு. கதவை சாத்து. அவ கதவை சாத்தவே மாட்டாங்க. போங்க.
மாடு வருது. மாட்டின் பேர் வேறா. ஆயா ஆயா சூப்பர்யா, ஆடா மாடு சூப்பர்.
சூப்பர் சூப்பர். ஆளுடா. மாடு வெட்டி விட்டுறது, மாடு வெட்டி விட்டுறது.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்து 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 அடுத்து
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
ஏழாவது ராமுகால வருதியா. அடுத்து பிசாசு
தம்பி பிசாசு வருதியா? ஆறுமடா ஆறுமடா.
பிசாசு வக்கீல் பாக்கியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு.
அண்ணே பிசாச பிடிக்கிறேன்னா அவன் பெரிய பிளேயர். சிஆர் சின்னராசு மாடு.
புல்லட் அது புல்லட் வேகத்துல போறதுக்கு. ஆகா புல்லட் வேகத்துல போகுது மாடுதான் வெள்ள புல்லு.
மாடு வெட்டி விட்டுறது.
SS jewellers Annamalai Jayaram
ஆளுடா ஆளுடா. Super super super. ஆறுமடா. சரியான வீரன்டா, சுத்த வீரன். கலப்பட முடியாது.
மாடு. ஜெயிச்சுட்டாங்க.
வாங்குறேன். மாடு வெட்டி விட என் தங்கச்சி மாடு ஜெயிச்சிருச்சு.
இந்த மாட்டு பேர் என்னப்பா?
டை டை வீரர்களே, ஓசியில ஓட்ட டிக்கிய மேல ஏத்துக்கடா. அப்புறம் ஓ பாசிட்டிவ் உடைஞ்சிரும். தம்பி டிக்கிய மேல ஏத்திக்க, அப்புறம் ஓ பாசிட்டிவ் உடைஞ்சிரும்.
இந்த மாட்டு பேர் என்னப்பா?
எந்த ஊர் மாடுப்பா?
பழவாண்டிப்பட்டி கேடி போகுதுப்பா. கேடி வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுறது. Super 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 super.
மாடு
ஏய் எங்க போய் பிடிக்கிற? விட்டுற மாட்டேன். ஆமா, நீ ஒரு கிலோமீட்டர் போய் பிடி, அங்க போய் பிடிப்ப மாட்ட.
மதியானி ராஜேந்திரன் சமையல் மேஸ்திரி.
இங்க பிடி, அப்படி கூட
பாரு, அழகியா அழகியா அற்புதம்யா சூப்பர்யா.
தூக்கி போட்டு முடிச்சு பிடிக்கிற.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
காணா புதுப்பட்டி
ஏ அபி பிரதர்ஸ் மாடு வருது. மாட்டின் பேர் சின்ன சேடை. சின்ன சேடை அது 90 போட்டிருக்கு. சூப்பர் புடிகாரியா, அழகரியா, அழகியா அழகியா அற்புதம்யா.
சூப்பர் மாடு புடி மாடு,
நல்ல புடி மாடு, நல்ல புடி மாடு. சேவு சேவுதான். வக்கீல் பாண்டியராஜன் எங்க இருந்தாலும் வரவும், மேடைக்கு வருவோம்.
மாடு வெட்டி விடுறது. அண்ணே உன் மாடு படுத்துக்கச்சினே குழு குழுன்னு இருக்கும், வந்து கூப்பிடுனே. வாடா தம்பி எந்திரா, வீட்டுல போய் தூங்கலாம், இங்க தூங்க வேணாம் வாடான்னு கூப்பிடுனே.
ஏன்னா காப்புதுப்பட்டி இதமான ஆடா சூப்பரா சூப்பரா மாடு புடி மாடு.
மாடு புடி மாடு.
அப்போ ராப்பூசரா ஆறு மாடு.
ரோசாப்பு குலுங்குது, ரோசாப்பு குலுங்குதுப்பா. அழகுடா, சூப்பர் சூப்பர், அருமை அருமை. மாடு வெட்டி விட்டுருது. வெள்ளச்சாமி மாடு, மாட்டின் பேர் சண்டியர். சூப்பரா மாடு வெட்டி விட்டுருது.
சண்டியரா கொக்கா மாடு பறந்தது.
ஆறுமடா ஆறுமடா, மாடு வெட்டி விட்டுருது.
அண்ணே அண்ணே அதை வாங்க.
முன்னாடி விழா கமிட்டி, விழா கமிட்டி உள்ள இருக்க பிளாஸ்டிக் எல்லாம் முதல்ல எடுங்க. ஏகப்பட்ட பாட்டில்ஸ் கிடக்குது.
ரமேஷ் சார் வந்த மாதிரியா தொட்டு ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி.
காணா புதுப்பட்டி ரமேஷுக்கு வந்த மாடு. காப்புதுப்பட்டி ரமேஷுக்கு வந்த மாடு.
ஆளுடா ஆளுடா, சூப்பர் ஆளுடா, சூப்பர்யா, சூப்பர் சூப்பர்.
சூப்பரியா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டது. அந்த மாடு சந்தோஷத்தை குரூப்ஸ் கொத்தக்குறிச்சி கனகராசு மாடு.
காப்புதுப்பட்டி ரமேஷ். மைக் செட்டுக்காரர் மேல வாங்க, ஃபேன் ஓடல.
ஆளுடா, டை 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 டை, நொறுக்குறா நொறுக்குறா. மாடு வெட்டி விடுறது.
மைக் செட்டுக்காரர் மேல வாங்க, ஃபேன் ஓடல. அடடடடடடா, என்ன பாரு, அடச்சா மருதனா மருதனா கொக்கா.
அச்சம் தவிர அச்சம் தவிர நண்பர்கள் திமுக.
அடாடா கல்லம்பட்டி கண்ணா வெள்ளையா போயிட்டாரியா.
மாடு வெட்டி விடுறது.
மாடு
ஆதனக்கோட்டை ஏலியம் விஜய் மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார், டை டை, சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
வழக்கறிஞர்
டை டை சூப்பர் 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 சூப்பர்.
நொறுக்குதியா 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 நொறுக்குது நொறுக்குது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுறது.
அடுத்து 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 அடுத்து
பிடிச்சுக்க.
புடிச்சுக்க, செவல வர்றாரு, புடிச்சுக்க. ஆடுறா ஆடுறா ஆடுறா, ஜெயிச்சிருச்சுடா ஜெயிச்சிருச்சுடா. தொட்டியம்பட்டி செல்வ மாடு வெற்றி பெற்றது.
சிவகங்கை சீமை மாடுபிடி மேல சுப்பிரமணிய மாடியா. டை டை, சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
மாடுபிடி மாடு டோக்கன் மட்டும் வாங்கு.
அடுத்தடுத்து கொண்டாயா. எஸ் எஸ் ஜுவல்லர்ஸ் அஞ்சப்பன் ஜெயராமன் சார்பா வந்த மாடியா.
பொய்யாமணிப்பட்டி RMS Rajarathinam Anjappar Jayaraman சார்பாக வந்த மாடுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அருமை அருமை அருமை.
மாடு வெற்றி பெற்றது. ஜெயராமன் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுது. கோயில் காலை மாட்டின் பேர் தீரன்.
வீரனியா
மாடு வெட்டி விடுறது.
சொல்றாங்க பாருங்க.
ஏய், மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுறது. மாடு, மாட்டின் பெயர் அன்பு. மாடு வெட்டி விட்டுறது.
அடடா, சாட்டு கொடுக்குதியா?
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
பகவதி பட்டி கொக்கா.
டை டை டை, கதவை சாத்துறா. அந்த கதவை அண்ணே அண்ணே காலையில இருந்து அந்த கதவை யாருமே
நல்லியப்பன் வீட்டுக்கு வந்த மாடு. காப்புதுப்பட்டி நல்லியப்பன் வீட்டுக்கு வந்த மாடு. மாடு புடி மாடு.
என்னடா ஒண்ணு தெரியல. அவர் அண்ணே வாசிக்கிட்டு இருக்காருல்ல, யாராச்சும் ஒரு ஆள் வாசிச்சா தெரிஞ்ச எப்படி நேரம் சமப்ப இங்க உசுருவா கத்திக்கிட்டு இருக்கான். ஆறுமடா ஆறுமடா சூப்பர். விட்றா தம்பி, தம்பி விட்றாங்க. அருமைப்படி அருமைப்படி. மாடு புடி மாடு வா.
மாடு புடி மாடு. கோட்டை நடுவில் இபி முருகேசன் மாடு வருவியா? கருப்பையா?
அருமை மாடு வெட்டி விட்டுறது.
கிட்ட நெருங்க முடியலையா? கிட்ட நெருங்க முடியல. சீகம்பட்டி சின்னக்கண்ணன் கோயில் சுப்பிரமணிய வீட்டுக்கு வந்த மாடு. மாட்டின் பெயர் மாரி. மாரி சூப்பரா போயிடுச்சியா? அழகையா? சுப்பிரமணிய மாடு வெற்றி பெற்றது.
கன்னிகாட்சி
மதுரை மாவட்டம் முத்துசாமி பட்டி அழகுநாச்சியம்மன் கோயில் மாடு. சுழி.
வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சி.
அண்ணே அண்ணே இருங்க.
Super super super. Ponnadaipatti வெற்றி மாடு. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா.
சூப்பர்
Super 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 super. ஆச்சரா ஆச்சரா ஆச்சரா. ஓசிலே ஓட்டா ஓசிலே ஓட்டா ஓசிலே ஓட்டா. சூப்பர் மாடியா.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
நகரப்பட்டி பூசாரியா கொக்கா.
மாடு வெற்றி பெற்றார்.
ஓடிப்போ
விஜயபாஸ்கர் அவர்கள் சார்பா அந்த மாடு. சுத்து மாடு, சுத்து மாடு, சுத்து மாடியா?
ஆயா டை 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 நொறுங்குடா நொறுங்குடா.
சூப்பர்யா.
வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆறும மாடு மாடு வெற்றி விட்டது.
முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சார்பா வந்த மாடு. சுத்து மாடு.
செங்கலை நாடு கல்லுப்பட்டி.
மாடு. ஈஸ்வரன் வராரு. ஈஸ்வரன் பறந்துட்டாரு. ஈஸ்வரன் ரோஜா பூ குலுங்குதியா?
மாட்டின் பேர் காளி.
கேப்புதுப்பட்டி லட்சுமி கோனார் வீட்டுக்கு வந்த மாடியா? காளி.
மாடு வெட்டி விட்டது.
இதுக்கு பேரு காளி. கேப்புதுப்பட்டி வருதியா? அருமையா, அற்புதம்யா, சூப்பர்யா.
மாடு வெட்டி விட்டுறது.
மாடு கொம்ப பிடிக்க கூடாது.
மாடு வெட்டி விட்டு தம்பி கொம்பு
ஆதி சிவன் வெள்ளிமலை பழனிக்குமார் மாடியா?
தொட்டல் மாடியா. டை வீரர்களே எச்சரிக்கை. ஆயிரா ஆயிரா ஆயிரா. சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
மதுரை அஞ்சப்பர் சார்பாக. ஏய் பேர் என்ன?
காணா புதுப்பட்டி we Lakshmanan சன்னாப்பு அழகேசன் மாடு. எஸ் புதூர் ஒன்றியம் குறும்பாலூர் சாமியார் மாடியா.
அழகேசன் வீட்டுக்கு இந்த மாடு.
அருமை அருமை.
காப்புதுப்பட்டி அழகேசன் மாடு.
போட்டோ அருமையா இருக்கிறாரு.
அருமையான மாடியா, சூப்பர்யா.
போட்டோ அருமையா இருக்கிறாரு. ஓசிலே ஓட்டை போட்டு போயிருப்போம்.
அழகேசன் மாடு வெற்றி பெற்றது. காப்புதுப்பட்டி அழகேசன் மாடு வெற்றி பெற்றது.
திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி வக்கீல் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு. மாத்திரக்குடிப்பட்டி போலீஸ் அழகர்சாமி மாடு.
வக்கீல் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு. வக்கீல்
வக்கீல் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு மாத்திரக்குடி போலீஸ் அழகர்சாமி மாடியா. வீர தமிழச்சி மாடு ஜெயிச்சிருச்சு.
மாந்தகுடிப்பட்டி அழகர் சாமி மாடு.
போடு போடு போடு. சூப்பர்யா. ஆகா, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
சிங்கம்புணரி ராச நடகர் மாடு லடதி எஸ் எம் தம்பி நாச்சியம்மன் பிரதேஷ் மாரியா. பிடாரிப்பட்டி எஸ் எம் நம்பி நாச்சியம்மன் பிரதேஷ் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
பொன்னமராவதி சுந்தரி ஜுவல்லரி சாப்பிய பாப்பா சொல்லு.
ஒரே ஆள் புடியா.
ஏனாதி ராம மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மூங்கில் குறிச்சி நாடு மேல சிவபுரி PL Muthu
ஏனாதி Kappudupatti S M Ramalingam மாடு வெற்றி பெற்றது. காப்புதுப்பட்டி எஸ் எம் ராமலிங்கம்
கோயில் மாடியா. சிவகங்கை மாவட்டம் குன்னத்தூர் கோயில் மாடு. சிவகங்கை மாவட்டம் குன்னத்தூர் கோயில் மாடு. ஆச்சா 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 மாடு வெட்டி விட்டுறது.
அடுத்து வர்ற மாடு விஜயபுரம் அண்ணாமலை.
சிவா சார்பா அந்த மாடு. அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விட்டுறது.
அடுத்து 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 கேட்டி மர அடடா சாட்டுச்சா. ஒரு சாட்டு கொடுத்தாலும் திருவா குளிச்சியா.
மூலக்குடி வெள்ளச்சாமி மாடு. அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது. தம்பி இந்த விபூதி துண்டெல்லாம் மாடு
மீனாட்சி பட்டி தனவால் வீட்டுக்கு வந்த மாடு பொன்னையம்பட்டி பால் பண்ண செந்தில் மாடு வெற்றி பெற்றது. செந்தில் மாடும்போது மாடு திரும்புது பாத்துக்க.
மாடு வெட்டி விட்டது. அழகுடா அழகுடா சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
தனபால் மாடு வெற்றி பெற்றது.
மாடியா ஒரு ஆள் பிடி. Super super super. அழகுடா சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது.
நம்பி நாச்சியம்மன்
குளிபிறை மாவட்ட கவுன்சிலர் பாண்டியன் சார்
குளிபிறை மாவட்ட கவுன்சிலர் பாண்டியன் சார்பாக வந்த மாடு
மாடு வெற்றி பெற்றது. சரி என்ன பண்றது தம்பி, விட்டுறாங்க விட்டுறா தம்பி, விட்டுறாங்க விட்டுறாங்க விட்டுறாங்க.
அருமையான புடி, அருமையான புடியா, சூப்பர், அழகியா, அற்புதம். மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
மாடு புடி மாடு.
பரம்பு நாடு வீர விளையாட்டு நலச்சங்க மாநில தலைவர் செந்தில் மாடு குட்டி.
வீர தமிழச்சி.
கடைசி 5 மாடு இந்த பேட்சுக்கு கடைசி 5 மாடு.
கடைசி 5 மாடுகள்.
ஆனா அந்த குட்டியை விரட்டுங்கப்பா, இந்த குட்டியை விரட்டுங்க.
குட்டி போடா குட்டி.
குட்டி காலை அடங்கியது.
மாடு புடி.
காளையர் வெற்றி.
செவல புல்லட்டு செவல புல்லட்டு. உள்ளே நொறுக்குதா உள்ளே நொறுக்குதா. டை சும்மாடா லூசு பேர மஞ்சள் ஏரியாமா தம்பி சும்மா சும்மா. கம்பாளிப்பட்டி இந்தியன் சேவமூர்த்தி மாடியா.
jallikattu பேரவை சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
நொறுக்க போகுது. ஆடாடாடாடா. டை டை ஓசில ஓட்ட அடியா மாட்டுக்காரருக்கே ஓசில ஓட்டை போட்டு போட்டுருச்சு. பூபதி மாடியா. நத்தம் சடையப்பட்டி சபாபதி பூபதி மாடு.
பார்த்திபன் சார், பார்த்திபன் சார், எத்தனை மாடு
அழகா அழகா super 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 super. மாடு புடி மாடு.
பேச்சு மாத்தணும்.
அந்த மாடு தென்னியூர் முத்து பிரகாஷ் மாடியா. சிங்கம்டா சிங்கம்டா. மாடு வெட்டி விட்டு.
வக்கீல் பாண்டிய புடிச்சா புடிச்சு பாரு, முடிஞ்சா புடிச்சு பாரு. வக்கீல் பாண்டியராஜ் வெட்டி கொண்டு பாரு, முடிஞ்சா புடிச்சு பாரு.
கேட்க மாட்டேன்.
சூப்பரியா. கலவரம் கலவரம் வெற்றி அடைஞ்சிருச்சு.
வேந்தம்பட்டி சிங்கார சூர்யா மாடு.
சரி சரி, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. பொன்னமராவதி அதிமுக ஒன்றிய செயலாளர்
தெரியுதியா களமையா தெரியுதியா கேடிஆர் சார் வந்த மாடு சிவகங்கை மாவட்டம் ஒருவன்பட்டி அஞ்சான் கார்த்தி மாடியா மாடு வெற்றி பெற்றது.
ஆறு உள்ள நொறுக்குது நொறுக்குது நொறுக்குதியா நொறுக்குதியா ரோசாப்பு குலுங்குதியா.
காண புதுப்பட்டி
வைரமுத்து மாட்டை தொட்டு பாரு. கிராம உதவியாளர் யாசர் மாடு. மாடு புடி மாடு.
ஐந்தலை மரபு மாடு.
கடைசி 8 மாடு இந்த பேட்சுக்கு.
அடே அப்பா, கடைசி 8 மாடுப்பா. மாடு வெட்டி விடுறது.
மகேந்திர மாடு.
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா.
நொறுக்குதுடா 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 நொறுக்குதுடா.
தேனி ஐயம்பட்டி கட்டகால தேவர் மாடு கொக்கா போச்சுடா. மட்டி மாடு
மைக் செட்டு
இந்த அதிசயமெல்லாம் நடக்குது பாத்துக்க. வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சி மாடியா.
பரம்பு வீர விளையாட்டு சங்க மாறிய மாநில தலைவர் ஆலவயல் நாடு அம்பாள் சிவா அவர்களின் புலி மாடு வருது. ஆலவயல் நாடு அம்பாள் சிவா அவர்களின் புலி மாடு. புலி மாடு வருதியா புலி.
அண்ணே முழுசா சொல்லு டக்குன்னு.
ஆலவயல் நாடு அம்பாள் சிவா அவர்களின் புலி மாடு.
ஆறுமடா ஆறுமடா. வீர தமிழச்சி மாடு
சிவா மாடு வெற்றி பெற்றது.
சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றியம் கட்டுக்குடிப்பட்டி சுப்பிரமணியன் மாரியா பவுன் குரூப்ஸ். மாட்டின் பேர் அதிரா. அழகுடா, சூப்பர்டா. மாடு வெட்டி விடுறது. கொடுத்து கொடுத்து கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு பாப்பா.
வாங்கி கொடுங்கய்யா. ராமையா மாடு சூப்பர்யா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
சுப்பையா மாரியா பிபிடி கட்டை மாடு மாடு வெட்டி விடுறது.
சுந்தரி பாண்டியன் மாடியா பாண்டியன் மாடு சூப்பர்யா அற்புதம்யா அழகியா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது.
சூப்பரா.
மாடு வெற்றி பெற்றது.
பறக்க விட்டுச்சியா பறக்க விட்டு சார் வாயா நாச்சிரம் தோட்டம் வருதியா.
தோட்டா மாடு வெற்றி பெற்றது. மதுரை அஞ்சப்பர் மாடு வெற்றி பெற்றது.
தோட்டம் மாதிரி போயிட்டு
வெள்ளையாண்டிப்பட்டி MRKV Ayyanar கோவில் மாடு.
இப்ப போச்சதா
ஐயனார் கோயில் மாடு வெற்றி பெற்றது.
இதே மிச்ச
செங்கிடா இதான் சொல்லிருக்கேன். மாடு புடி மாடு.
காணா புதுப்பட்டி. அண்ணே அண்ணே என்ன இங்க பாருங்க, எந்த ஊர் மாடு தெரியல.
குப்புசாமி நாச்சி மாடு வருது. மூங்கில் குறிச்சி நாடு
மாடு புடி மாடு.
சிவகங்கை மாவட்டம்
குறும்பட்டி கணேசன் மாடியா மாடு வெட்டி விடுறது.
மாட்டின் பெயர் விருமாண்டி. திமுக எக்ஸ் ஒன்றிய செயலாளர் ராமச்சந்திரன் முத்துக்கருப்பன் வீட்டுக்கு வந்த மாடு. நச்சாந்துப்பட்டி விநாயகர் சில்க்ஸ் பாலாஜி மாடு. விருமாண்டி மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுறது.
காப்புதுப்பட்டி ராமச்சந்திரன் மாடு வெற்றி பெற்றது.
காவல்துறை சார்பாக வந்த மாடு. ஒரு ஆள் படி காவல்துறை மாடு தம்பி சட்டப்படி குத்தி போட. அழகுடா. அவன் பெயிலே ஓட்ட பெயில் போட்டு மாடு.
ஆகா காவல்துறை மாடியா புடிச்சு ஜாம்பவான் வர்றாரியா?
மாடு.
ஜாம்பவான். அடாடா, ஜாம்பவானா இல்ல ஜல்லிக்கட்டு வீரரா? ஜாம்பவான் வெற்றி பெற்றார்.
புதுக்கோட்டை. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து வர்ற மாடு பிதாவூர் செல்வம்.
ஐயா, மாட்டின் பேர் Delhi.
Mathiyani.
Super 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 super. விட்டுறாத தம்பி, விட்டுறாத. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. அருமை அருமை அருமை. நல்ல முயற்சி, அருமையான காலம்.
மதியானி
மாடு புடி மாடு தம்பி, மாட்டுக்கு எஃபெக்ட் இல்லடா.
மதியானி பெரிய பாத்துக்க, வில்லங்க சண்டை போட்டாங்க அங்க.
மாடு வெட்டி விட்டுரு சொல்றீங்க
மாடு வில்லங்க வெற்றி பெற்றது. முருகன் பில்டர்ஸ் கால காப்பதுப்பட்டி வழக்கறிஞர் ராஜபாண்டி சார்பாக வந்த மாடு.
தம்பி, மாட்டை விட்டுருங்க தம்பி. மாடு வந்துருச்சு, நீங்க போங்க, மாட்டை விட்டுருங்க.
வழக்கறிஞர் பாண்டியராஜன் வந்த மாடு.
எந்த ஊர் மாடு?
மாடு பொன்னடப்பட்டி ராமையா கோனார் மாடு. மீனாட்சி பெரியண்ணன் ஆஸ்பத்திரியில் வந்திருக்கின்ற மாமா சாலு போடுங்க.
மாடு வெட்டி விட்டு.
யார் வந்திருக்கா?
சூப்பர்யா சூப்பர்யா.
மாடு வெற்றி பெற்றது.
இன்ன வரைக்கும் படுத்துக்கிட்டு.
இந்த மேடையில் நிக்கிறவங்க கீழே இருங்க.
ஆத்தூர் பிஎல் செல்வத்தார் மாடு, மாடு வெட்டி விட்டுருது.
மாட்டின் பேர் வீரா.
ரோசாப்பு குலுங்குது, ரோசாப்பு குலுங்குது.
எங்க மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுருது. ஆத்தாடி ஆத்தா, என்னடா அது, ஏதோ இடி விழுந்த மாதிரி.
சிங்கமுத்து கோயில் மாடு வருதா?
குளமுகம் காவல்துறை சுப்பையா மாடு, மாடு புடி மாடு.
சிங்கமுத்து கோயில் ஐயனார் கோயில் மாடு வருது. மாடு புடி மாடு. அடுத்து அடுத்து
ஆவணியாபுரம் பில்டிங் கான்ட்ராக்டர் கண்ணு மாடியா. அருமை அருமை.
பொன்னமராவதி முருகப்பத்தேவர் மெக்கானிக் மாடு வருது.
மாடு புடி மாடு. jallikattu கமிட்டி சார்பா வந்த மாடு, மாடு வெட்டி விட்டுருது. 60 செவனா பிடிச்சு பாரு. டை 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 டை, நொறுக்குறா நொறுக்குறா. ஏய் தம்பி, ஒரு ஆள் பிடிக்கப்பா, ஒரு ஆள் பிடி. விட்றா தம்பி, ஓசியில ஓட்ட தம்பி. ஒண்ணு ஒண்ணு விட்றா தம்பி. அப்படியே போயிரு, எல்லாம் கூட போயிருங்க நண்பா. அப்படியே எல்லாம் கூட போயிரு. மாடு புடி மாடு, நல்ல மாடு.
கண்டியானந்தம் புதுப்பட்டி மாட்டின் பேர் அசால்ட்.
ஆளா சூப்பர்.
அழகுடா, சூப்பர் வீரரா.
ஒண்ணு ஒரு சுத்தி சுத்தி விட்டா ரெண்டு சுத்தி சுத்திட்டாரு. விட்றா தம்பி, விட்றா. மூணு சுத்து மாடு புடி மாடு. வா வா.
மாடு புடி மாடு.
கருப்பு மாடு, வக்கீல் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்து மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. வழகி கோட்டல் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஜெட்டு வேகத்துல போயிடுச்சு. அது ஜெட்டு வேகத்துல போகுது. கட்டாணிப்பட்டி சிங்கார மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்யா சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் தான் வேற
மாடு
66 எதுக்கு போற பின்னால பேசாம இரு. மாடு புடி மாடு தம்பி. அதாவது 79, 79 எதுக்கு பின்னால வர? கீழே இறங்கியா.
ஐயனார் கோயில் மாடு.
ரெகுநாதப்பட்டி அய்யனார் கோயில் மாடு. யாருக்கும் இல்ல பிரைஸ். பொங்கல் வாழ்த்துக்கள். தம்பி பணம் சாட்டாங்க, பணம் சாட்டாங்க தம்பி. 5000மா அண்ணே?
இல்ல இல்ல இறங்கியா.
50,000 சாட்டுறாங்க தம்பி. பணம் சாட்ட வேண்டாம், சொல்றதுக்காக சாட்ட வேண்டாம்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுறது. தமிழ் ஆட்டோ மொபைல்ஸ் பாண்டியன் சார்பா வந்த மாடியா? ஆளுடா மாடு புடி மாடுதான் மாடு.
சூப்பர்யா.
Super super super. கொலோசரா புலிபாண்டி மாடு புடி மாடு.
காணா புதுப்பட்டி
மாடுப்பா சுருக்குன்னு இருக்கேன். சுல்லா மாடுனா சுருக்குன்னு இருக்கு. காணா புதுப்பட்டி காணா அழகு வீட்டுக்கு வந்த மாடு. பள்ளத்துப்பட்டி பெருமாள் மாடியா. மாட்டின் பேர் சுல்லான்.
சுல்லான
மாடு புடி மாடு.
ஒருத்தர் ஒருத்தர் இல்லாட்டி பொங்கல், ரெண்டு பேருக்கும் பொங்கல் தான்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
வழக்கறிஞர் தீனா வருது. தீனா தீனா சூப்பர்யா சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர்
மாடு புடி.
super super super. மாடு வெட்டி விடுறது.
மதுரை மாவட்டம்.
தேவர் மாடு திமுக மாவட்ட பிரதிநிதி காலை. ஆனா மாடு வெட்டி விட்டுறது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
என் தங்கச்சிக்கு என்ன போடுறீங்க?
செங்கிடா கருப்பு கோவில் மாடு, செம்முனி கட்டுக்குடிப்பட்டி மாடு.
ஃபேன் குடியா போய்
செங்கிடா கருப்பு கோவில் மாடு, செம்முனி கட்டுக்குடிப்பட்டி மாடு.
பாப்பா போய் ஃபேனை போட்டு உட்காரு. செத்த நேரம்
செங்கிடா கருப்பு கோவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
மாடு வெட்டி விட்டுறது.
மாடு நல்ல மாடு, பேர் சொல்லல, நல்ல மாடு. மாடு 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 திரும்புது, மாடு திரும்புது.
மாட்டின் பேரு ஹலோ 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 ஆனா அழகப்பன் நகர செயலாளர் சார்பு வந்த மாடு.
திமுக நகர மாடு.
மாட்டின் பேர் வெள்ள.
அண்ணே இந்த மைக் செட்டு இந்த எர்த்தடிக்குது, மைக்கு மாற மாத்துங்க.
மாடு வெட்டி விட்டுறது.
மைக் செட்டுக்காரு தம்பி உள்ள கூப்பிடுவேன்.
காணா புதுப்பட்டில நாய் மாடு அவுக்குதுடா. நாய்க்குட்டி வந்து மாடு அவுக்குது. சின்னன் கோயில் பூசாரி மாடியா பால் கண்ணி மாடு. மாடு வெட்டி விட்டுருது.
திருச்சி எடமலைப்பட்டி புதூர் அந்த பேரிக்கார இறங்கியா.
சாமியாணி மாடியா பொன்னுச்சாமி மாடு.
மாடு புடி மாடு.
டை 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 டை. சூப்பரா சூப்பரா. அருமை அருமை. மாடு புடி மாடு. அந்த சிங்கத்தை கூட செம்பூதி அருவன்காடு ரஞ்சித் மாடு. மாட்டின் பேர் காட்ராசம். சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது.
பனையப்பட்டி
மாட்டின் பேர் சின்ன.
சின்ன வராரு, சின்ன சின்ன வராரு.
அழகுடா.
அருமைடா.
அடுத்த வருஷம் இந்த மாட்டை ஒலிம்பிக்ல சேர்த்தணும்னு நல்லா தப்புது.
கிராம உதவியாளர் கல்லம்பட்டி அன்புவின் கருப்பன் கார வருதாயா. கருப்பன் வாராயா. அடடடடட, ஒரு ஆளு பொங்கல் தான், ரெண்டு பேருக்குமே பொங்கல் தான்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.